எவனோ ஒருத்தன் திடீர்னு ரோல்ஸ் ராய்ஸ் வாங்கிட்டான், திடீர்னு பங்களா கட்டிட்டான், நம்மளும் இதுக்குள்ளே குதிச்சிருவோம்னு இருக்கிற எல்லாத்தையும் போட்டுறாதீங்க. அது ரொம்ப ஒரு சீசனில் கொடி கட்டி பறந்தாரு, இன்னொரு சீசனில் கீழே போயிட்டாருன்னு சொல்கிறாங்களா. அந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்டுக்கும் ஒரு அப்பு ஒரு டவுன் வரும். அப்புறம் திரும்ப இல்லை ஒரே கம்பெனியில் போட்டுட்டு 1% தானே அந்த ஒரே கம்பெனியில் போட்டுருவோம் அப்படின்னு போட்டுட்டீங்க, அது மொத்தமாக விழுந்துருச்சுன்னு வச்சுங்களேன், இந்த ஷேர் மார்க்கெட் பக்கமே நீங்கள் வரமாட்டீங்க. ஒரே இடத்துல இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா ஒன்று ஒரு பெரிய சந்தோஷமான நியூஸ் கிடைக்கும், இல்லைனா மொத்தமும் போச்சு அப்படின்ற நியூஸ் கிடைக்கும். எது நல்லது அப்படின்னா, நமக்கு இப்போ உபயோகப்படுத்தக்கூடிய எந்த பொருளுக்கும் அதனோட தேவை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அந்த தேவை என்ன ஆகும்னா, இந்த சப்ளை அண்ட் டிமாண்ட் மாறி மாறி இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா, கொஞ்சம் கொஞ்சமாக விழுந்து ரொம்ப கீழே பாட்டம்க்கு போயிடுச்சுப்பா, ஷேர் மார்க்கெட்டில் இருக்கவங்களாம் செத்துட்டான்பா, சுண்ணாம்பாயிட்டான்பா அப்படின்னு உலகமே பேசும்போது யாரோ ஒரு ஃப்ரெண்டு சொல்கிறாரு, இந்த கம்பெனியில் போடுப்பா, இங்கே பாரு 10 ரூபா இருந்து 400 ரூபா போயிடுச்சு, இனி அடுத்தது 4 லட்சமாக போகும்னு சொல்கிறாங்க பாருங்க. என்ன ஏதுனே தெரியாத ஒரு ஸ்டோரி. அந்த ஸ்டோரி ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வரவங்களுக்கு ஃபஸ்ட்டு முக்கியமான விஷயம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, போர்ட்ஃபோலியோ அப்படின்னு சொல்லுவாங்க. போர்ட்ஃபோலியோனா என்ன அப்படின்னா புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்கிறேன். இப்போ ஒருங்கிணைந்த பண்ணை அப்படி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது இன்டகிரேட்டட் ஃபார்மிங் அப்படி சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ தென்னந்தோப்பு ஒரு 10 ஏக்கர் ஒருத்தர் வாங்கி 10 ஏக்கர் ஃபுல்லாக தென்னங்கன்னாக வச்சுட்டாரு. இப்படி வைக்கும் போது இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, தென்னை மரம் எல்லாமே மொதல் ஒரு 6 வருஷத்துக்கு எந்த காயும் கொடுக்காது இல்லையா? அதுக்கப்புறம் காய்க்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் பொதுவாக ஒவ்வொரு சீசனுக்கும் ஒரு ஒரு வெஜிடபிளுக்கோ இல்லை ஒரு பழங்களுக்கோ திடீர்னு அதுக்கு வந்து டிமாண்ட் ரொம்ப அதிகமாகிடும். இப்போ டிமாண்ட் அதிகமாச்சுன்னா என்ன நடக்கும்? இப்போ அந்த மாதிரி அந்த தென்னந்தோப்பு வச்சிருக்காருல ஒருத்தருக்கு, அவருக்கு வந்து டிமாண்ட் பயங்கர அதிகமாகிடுச்சு. மார்க்கெட்டில் எங்கேயுமே தேங்காய் கிடைக்கல. அவர் இப்போ தென்னந்தோப்பு வச்சிருக்காரு, மொத்தமும் 10 ஏக்கர் அவர்கிட்ட இருக்குது. இப்போ அவருக்கு வந்து பயங்கர விலை கிடைக்கும், திடீர்னு நிறைய காசு கிடைக்கும் அவருக்கு. சரி, அப்புறம் திடீர்னு ஒரு வேலை ஒரு தென்னை மரத்தில் ஒரு வண்டு, அது வந்து எங்கே பார்த்தாலும் வைரஸ் மாதிரி, நம்ம கொரோனா வைரஸ் மாதிரி எல்லா தென்னை மரத்துலையும் புதுசாக ஒரு வண்டு ஒன்று வந்துருச்சு, நிறையா மரத்தை கொன்றுச்சு, நிறைய மரம் செத்து போச்சு அப்படின்னு நம்ம நியூஸ் கேட்போம். அப்போ என்ன ஆகும், இவரோட மொத்தமாக திடீர்னு அந்த மொத்த தென்னந்தோப்பும் ஒரு நாள் அழிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கரெக்டாக? அப்படி இல்லாமல் இந்த ஒருங்கிணைந்த பண்ணை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த ஒருங்கிணைந்த பண்ணை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த பண்ணையில் வந்து 10 ஏக்கர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து ஒரு 100 தென்னை மரம், அதுக்கப்புறம் கொஞ்சம் தேக்கு, கொஞ்சம் பாக்கு, அதுக்கப்புறம் மாமரம், கொய்யா, சப்போட்டா, அப்புறம் கீரைகள், அப்புறம் பூச்செடி, அதுக்கப்புறம் அதுலேயே வந்து மாடு, மாடுலேயே ஒரு 3-4 வெரைட்டி, ஆடு அதுலேயும் ஒரு 2-3 வெரைட்டி, அதுக்கப்புறம் கோழிகள் அதில் ஒரு 4 வெரைட்டி, அதுக்கப்புறம் வாத்து, அதுக்கப்புறம் அதுலேயே பண்ணை குட்டை, ஒரு குட்டை இருக்குது, அந்த குட்டையில் மீன்கள், அதில் ஒரு 3-4 வெரைட்டி. இதுதான் ஒருங்கிணைந்த பண்ணை, இதுதான் போர்ட்ஃபோலியோ. போர்ட்ஃபோலியோனா என்ன? அந்த ஒரே ஒரு 10 ஏக்கருக்கும் ஒரே ஒரு தென்னந்தோப்பு வைக்கிறோம்ல, அது போர்ட்ஃபோலியோ கிடையாது. போர்ட்ஃபோலியோ அப்படிங்கிறது இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த ஒருங்கிணைந்த பண்ணை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி வண்டு அடிச்சிருச்சுப்பா தென்னை மரத்தை, திடீர்னு நல்லா போயிட்டு இருந்தது 15 வருஷம் அந்த தென்னந்தோப்பு தென்னை மரத்தில் நல்லா காய் கிடச்சிட்டு இருந்துச்சு, ஐ மீன் நல்லா தேங்காய் கிடச்சிட்டு இருந்துச்சு, நல்லா லாபமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ வண்டு அடிச்சிருச்சு, காப்பாற்ற முடியல அப்படின்னா அந்த விவசாயி மொத்தமாக ஒரே நாள் ரோட்டுக்கு போயிடுவாரா அப்படின்னா போக மாட்டார். ஏன் போக மாட்டார்? அவர் ஒருங்கிணைந்த பண்ணை வச்சிருக்காரு இல்லையா? அப்போ வந்து தென்னை மரத்தில் ப்ராப்ளம் இல்லைன்னா திடீர்னு தேங்காய்க்கு விலை கிடைக்கல அப்படின்றனால அவர் ஒரே நாளில் ரோட்டுக்கு போயிடுவாரா, சாப்பாடு கஷ்டப்படுவாரான்னா படமாட்டார். ஏன் அப்படின்னா அவருக்கு இந்த பக்கம் மாமரம் கை கொடுக்கும், அந்த பக்கம் தேக்கு கை கொடுக்கும், கீரைகள் கை கொடுக்கும், இல்லைன்னா ஏதோ கொடி போடுவார், அவரைக்காய் கொடி, சொரக்காய், அது இதுன்னு மாற்றி மாற்றி ஏதாவது ஒன்று அவர் கை கொடுக்கும். இல்லையா அவரோட ஆடுகள் நல்ல விலைக்கு போகும், திடீர்னு மாடு நல்லா பால் கறக்கும். ஸோ அவர் எப்படி ஒரே நாளில் கெட்டு போவார்? இதான் அந்த ஒருங்கிணைந்த பண்ணையோட நன்மை. இந்த போர்ட்ஃபோலியோ அப்படிங்கிறது வேற ஒன்றுமே கிடையாது, இந்த ஒருங்கிணைந்த பண்ணை, அவ்வளோதான். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வரீங்க. இப்போ இன்னைக்கு டேட்டில் பார்த்தீங்கன்னா ஏஐ அப்படின்னு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதுதான் இனிமேல் அடுத்து உலகத்தை ஆளப்போகுது. அதுக்கப்புறம் பவர் செக்டார், அது ரொம்ப நல்லா இருக்க போகுது அப்படின்னு கேள்விப்படுறீங்க. இதை வந்து எல்லாருமே சொல்கிறாங்க, எங்கே பார்த்தாலும் சொல்கிறாங்க. அப்படின்றதுக்காக உங்ககிட்ட இருக்க பணத்தை ஃபுல்லாக ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வந்ததும் ஏஐ ரிலேட்டடாக எது பெஸ்ட்டு கம்பெனின்னு பார்த்து மொத்த பணத்தையும் அதில் போட்டுட்டு உட்காந்துருக்கீங்க. அப்படி இருந்தீங்கன்னா உங்களோட நிலைமை அந்த 10 ஏக்கருக்கும் மொத்தமாக தென்னை மரத்தை போட்டுட்டு உட்காந்துருந்தார் பார்த்தீங்களா, அவரோட நிலைமை. ஒருவேளை என்னைக்காவது வருவோம், அப்படி வந்தால் மொத்தமாக வரலாம். ஆனால் ஒருவேளை வராமல் போச்சுன்னா மொத்தமும் காலி. நம்ம சொல்லுவாங்கல்ல, யானை படுத்தா கூட குதிரை மட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நல்லா வாழ்ந்தவங்க ஒருவேளை கொஞ்சம் அடிபட்டா கூட ஒரு குதிரை உயரத்துக்கு வந்துருவாங்க, அதுக்காக மண்ணோட மண்ணாக ஆயிட மாட்டாங்க. அப்படி ஆகக்கூடாதுன்னா நம்ம என்ன செய்யணும்னா டைவர்சிஃபைடாக வச்சுக்கணும். டைவர்சிஃபைடானா ஒரே இடத்துல முழுசாக நம்பி எல்லாத்தையும் போடக்கூடாது. நம்மளோட உயிர் மட்டும்தான் ஒன்றா இருக்கணும். இந்த ஃபினான்ஸ் பணம் அப்படின்னு வந்தாலே நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, பிரித்து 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 இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ அதனால தான் நானும் எப்போவுமே ஸ்ட்ராங்காக நம்புறதும் உண்டு, சொல்கிறதும் உண்டு. என்ன தெரியுமா, நம்ம கையில் இருக்க பணத்தை மொத்தமாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு போடுறதை விட ஷேர் மார்க்கெட்டில் அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதை இன்வெஸ்ட்மெண்ட்டாக அந்த பேலன்ஸ் ஷீட்லாம் செக் பண்ணி எல்லாம் முறையாக பண்ணி டைவர்சிஃபைடாக இன்வெஸ்ட் பண்ணுறாங்களே, அதுதாங்க இருக்கிறதுலே சேஃப். ஏன்னா ஒரே இடத்துல நம்ம தொழில்னாலும் ஒரே இடத்துல அவ்வளோ பணத்தை போட்டு அதில் மல்லு கட்டி நம்ம எவ்வளோ அறிவாளியாக இருந்தாலும் இப்போ இந்த சில செக்டார் சில நேரம் நல்லா ஓடும் இல்லையா? இப்போ நம்ம ஆரம்பித்த தொழில் அந்த செக்டாருக்கு ஒரு கெட்ட நேரம் வந்துச்சுன்னா நம்ம எங்கிட்டு தப்பிச்சு வெளியில் ஓடி வர முடியும்? முடியாது. ஆனால் ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு டைவர்சிஃபிகேஷனுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ இந்த போர்ட்ஃபோலியோ அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் புதுசாக இப்போ ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வரீங்க, என்னன்னே தெரியாதுப்பா அப்படின்னா என்ன செய்யணும் ஃபர்ஸ்ட்? இப்போ ஏற்கனவே உங்கள் வாழ்க்கை ரொம்ப நல்லா ஏதோ ஒரு விதத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு இல்லையா? ஏதோ ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு, நல்லா இருக்கோ இல்லை ஆவரேஜாவோ இருக்குது, உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்குது. இப்போ ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே புதுசாக வரீங்க அப்படின்னா எடுத்ததுமே ஆர்வ கோளாறுல நீங்கள் ஏற்கனவே உங்களுக்கு வருமானம் தந்துக்கிட்டு இருக்க விஷயத்தெல்லாம் விட்டுட்டு இது மேலே ஒரு ஆர்வத்தில் எவனோ ஒருத்தன் திடீர்னு ரோல்ஸ் ராய்ஸ் வாங்கிட்டான், திடீர்னு பங்களா கட்டிட்டான், நம்மளும் இதுக்குள்ளே குதிச்சிருவோம்னு இருக்கிற எல்லாத்தையும் போட்டுறாதீங்க, அது ரொம்ப டேஞ்சர். ஸோ நீங்கள் உங்களோட மொத்த சொத்து மதிப்பு என்ன அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். எவ்வளோ இருக்குது உங்ககிட்ட, உங்களோட வீடு என்ன மதிப்பு, நீங்கள் வச்சிருக்க நிலங்கள் என்ன மதிப்பு, அதுக்கப்புறம் தங்கம் வச்சிருப்போம். நம்ம தமிழர்கள் இந்தியர்கள் எப்போவுமே ஹிஸ்டாரிக்கலாக இந்த தங்கத்தை வந்து வீட்டில் நம்ம வச்சிருப்போம், ஜுவல்ஸ், அதுக்கு ஒரு வேல்யூ இருக்குது. இது எல்லாத்தையும் சொத்து மதிப்பு எல்லாத்தையும் நீங்கள் போட்டு பார்க்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு உங்களோட சொத்து மதிப்பு, மொத்த சொத்து மதிப்பும் எல்லாத்தையும் சேர்த்து 1 கோடி ரூபாய் வருது அப்படின்னா, இப்போ நீங்கள் இப்போ புதுசாக ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே எட்டி பார்க்க போறீங்க. அப்போ எட்டி பார்க்குறவங்க என்ன செய்யணும்னா, 1% கம்மியாக, அதாவது மொத்தமே 1 லட்சம் தான் போட்டு நம்ம அதை கற்றுக்கணும் இல்லையா? அது கூட தேவையில்லையா? 10,000 ரூபா ஒரு அமௌண்ட்டை ஒதுக்கி முதல் அதை கற்றுக்கணும். கற்றுக்கிட்டு அதில் நல்லா ஒரு புரிதல் வந்ததுக்கப்புறம் இந்த 10,000 1 லட்சமாக மாற்றணும். அதுக்கப்புறம் ஒரு 3 வருஷம் 4 வருஷம் அந்த 1 லட்சம் நமக்கு இப்போ 2 லட்சமாக மாறுது. அதை நம்மலாம் கண்ணில் பார்த்ததுக்கப்புறம் ஒரு சைக்கிள்னு சொல்லுவாங்க. நிறைய சைக்கிள் இருக்குது. அதாவது ஒரு டாப், ஒரு உச்சத்தை அடையும் நமக்கு ஷேர் மார்க்கெட். அங்கேருந்து ஒரு பாட்டம் வர்றதுக்கு ஒரு 5 வருஷம் 10 வருஷத்தில் ஒரு பாட்டமை காமிக்கும் நமக்கு. நான் சொன்னேன் இந்த தென்னை மரம் மாதிரி தான். ஒரு சீசனில் தேங்காய் பயங்கர டிமாண்டில் போகும், இன்னொரு சீசனில் பார்த்தா காயை வாங்குறதுக்கு ஆள் இருக்காது இல்லையா, அந்த தென்னை மரத்தை வந்து வண்டடிச்சிடும். ஸோ ஒரு சீசனில் கொடி கட்டி பறந்தாரு, இன்னொரு சீசனில் கீழே போயிட்டாருன்னு சொல்கிறாங்களா. அந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்டுக்கும் ஒரு அப்பு ஒரு டவுன் வரும், அப்புறம் திரும்ப அந்த அப்பு வரும். ஸோ அனுபவம் உள்ளவங்க இப்போ என்ன கேட்டால் நான் வந்து மிஞ்சி போனால் 1லேருந்து 2 ரவுண்டு தான் பார்த்துருக்கேன். இப்போ ஷேர் மார்க்கெட்டில் ஒரு 12 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்னால் 1லேருந்து 2 அப் அண்ட் டவுனை பார்த்துருக்கேன். இதே இது இப்போ நம்ம வாரன் பஃபட், ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா அப்படிலாம் சொல்கிறாங்களா, அவங்களாம் வந்து 5-6 ரவுண்டை பார்த்துருப்பாங்க. ஸோ அவங்களோட அனுபவம் இன்னும் அதிகம். அப்போ புதுசாக வர உங்களுக்கு இப்போ சில உயிரினங்கள் இருக்குப்பா, அது வந்து அதிகபட்சமே பிறந்ததுலேருந்து அதனோட இறப்பு அப்படிங்கிறது ஒரு மாதத்துலேருந்து ஒரு 3 மாதத்துக்குள்ளே இறந்து போயிடும்னு வச்சுக்கோங்க. இப்போ ஈசல் அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு சின்ன உயிரினம், இல்லை கொசு, ஈ, இதுக்கெல்லாம் ஒருவேளை ஆயுசு காலம் ரொம்ப கம்மின்னு நம்ம அசியூம் பண்ணுவோம். எனக்கு எக்ஸாக்டாக தெரியாது. ஆயுள் காலம் கம்மியாக இருக்கிற உயிரினம் அதிகபட்சமே ஒரு மாதத்துலேருந்து 3 மாதம் தான் உயிரோடு இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த உயிரினத்துக்கு வந்து சம்மர்னு ஒன்று இருக்குது, வின்டர்னு ஒன்று இருக்குது, அப்புறம் மழை காலம்னு ஒன்று இருக்குது, வெயில் காலம்னு ஒன்று இருக்குன்னு இந்த மாதிரி எல்லா பருவங்களும் தெரிஞ்சிருக்குமா? தெரிஞ்சிருக்காது இல்லையா? குறைஞ்சது ஒரு வருஷம் உயிரோடு இருந்தால் தானே உங்களுக்கு நிறைய கிளைமேட் இருக்குது, அப்புறம் விதவிதமாக என்விரான்மெண்ட் மாறுது, இதெல்லாம் புரியும். அந்த மாதிரி தான் நீங்கள் ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வந்ததுமே பெரிய அனுபவம் இல்லாமல் ஒரு சைக்கிள் பார்க்காம பெரிய முடிவுகளை எடுக்கக்கூடாது. ஸோ இந்த போர்ட்ஃபோலியோ அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நான் சொன்ன மாதிரி போர்ட்ஃபோலியோ எதுக்கு முக்கியம்னா உங்களோட ரிஸ்க்கை டைவர்சிஃபைடாக வச்சுக்கிறதுக்கு போர்ட்ஃபோலியோ ரொம்ப முக்கியம். இப்போ சொல்லுவாங்கல்ல, நீயா போய் ஷேர் மார்க்கெட்டில் ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறதை விட மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பக்கம் போகிறது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டுக்கு உங்கள் பணத்தை கொண்டு போனீங்கனாலே அந்த மியூச்சுவல் ஃபண்ட் என்ன பண்ணுன்னா உங்களோட பணத்தை டைவர்சிஃபை பண்ணி, அதாவது போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ணி 30-40 கம்பெனியை அதை உருவாக்கி அதுக்குள்ளே பிரித்து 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 தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அப்படி பண்ணுறனால தான் உங்கள் பணம் நீங்களாக இன்வெஸ்ட் பண்ணுறதை விட மியூச்சுவல் ஃபண்டு சேஃப் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ நம்மளா இன்வெஸ்ட் பண்ணும்போது ஒவ்வொன்றா நமக்கு பிடிச்சதை பிக் பண்ணி எடுக்கலாம். ஆனால் மியூச்சுவல் ஃபண்ட் போது நீங்கள் பணத்தை போட்டுறீங்க, அவங்க எங்கே போடுறாங்க என்ன போடுறாங்களோ அது அவங்கள நம்பி மொத்த பொறுப்பையும் கொடுத்துட்டோம். கரெக்டாக? என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட பணத்தை நானே இன்வெஸ்ட் பண்ணுறதை தான் விரும்புகிறேன். இது வரைக்கும் நான் மியூச்சுவல் ஃபண்டில் போட்டதே கிடையாது. ஏன்னா எனக்கு கரெக்டான ஸ்டாக்கை எடுக்க தெரியுது, அது மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. நான் சொல்ற மாதிரி ஒரு 10 to 12 வருஷம் ஆச்சு, அந்த அனுபவம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் மியூச்சுவல் ஃபண்ட் பக்கம் போக மாட்டேன். இல்லை உங்களுக்கு இந்த அனுபவம் உங்களுக்கு இல்லை, கற்றுக்கவும் முடியல, நேரமும் இல்லை, எனக்கு இது செட் ஆகலை அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அப்படின்னா நம்ம சொல்லுவாங்கல்ல செபி லைசன்ஸ்டு அட்வைசர் இருக்காங்க. அந்த மாதிரி நம்ம இப்போ டாக்டரை பார்க்குற மாதிரி அந்த மாதிரி லிஸ்ட் நீங்கள் நெட்டில் தேடி செபி லைசன்ஸ்டு அட்வைசராக எடுத்து அதில் நல்ல மனுஷனாக பார்த்து அவர் மூலமாக உங்களோட பணத்தை இன்வெஸ்ட் பண்ணலாம். ஓகே, இப்போ எனக்குலாம் வந்து நான் வந்து செபி லைசன்ஸ்டு எல்லாம் கிடையாது, என்னோட அனுபவத்தை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். சரியா? ஓகே. ஸோ இப்போ இந்த போர்ட்ஃபோலியோ அப்படிங்கிறது நான் சொன்ன மாதிரி ஒரு டைவர்சிஃபைடாக நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். ரொம்ப சிம்பிளாக மறக்காமல் இருக்கிறதுக்கு தான் அந்த ஒருங்கிணைந்த பண்ணை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தென்னை மரம் இருக்கணும், வாழை மரம் இருக்கணும், ஆடு இருக்கணும், மாடு இருக்கணும், கோழி இருக்கணும்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி இப்போ ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வந்துட்டோம். வந்தோமா?
இப்போ இந்த போர்ட்ஃபோலியோ அப்படின்றோம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு குறைஞ்சது என்னை பொறுத்த வரைக்கும் 30 கம்பெனிஸை நம்ம தேர்ந்தெடுக்கணும். இப்போ நான் சொன்னேன், நீங்கள் ஆரம்பத்தில் ஒரு 1 லட்ச ரூபா தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண முடியும். அது வந்து உங்களோட மொத்த சொத்து மதிப்பில் 1% கம்மியாக இருக்கணும். அதுதான் என்னோட அனுபவத்துலேருந்து நான் சொல்லுவேன். ஒரு பிகினருக்கு கற்றுக்கிறதுக்கு நீங்கள் நிறைய சைக்கிள் பார்க்க பார்க்க அனுபவம் வர வர அந்த 1 லட்சம் 2 லட்சம் அது 2 லட்சம் 4 லட்சம் ஆகும்போது நீங்கள் இந்த 1% 3%, உங்களோட மொத்த அசெட் வேல்யூவில் 3%, உங்களோட மொத்த அசெட் வேல்யூவில் 5% கூட்டிக்கிட்டே போகலாம். இப்போ 10 வருஷம் ஆச்சு. இப்போலாம் நான் வந்து கிட்டத்தட்ட 30% வரைக்கும் நான் ஷேர் மார்க்கெட்டை நம்பி இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் இல்லையா? இதை இன்னும் கூட கூட்டிகிட்டே போவேன். ஆரம்பத்தில் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா 0.5% கூட இன்வெஸ்ட் பண்ணல. இப்போ புரியுதா நான் சொல்றது? ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் உள்ள வந்தப்ப ரொம்ப கம்மியாக என்னோட மொத்த வேல்யூவில் ரொம்ப கம்மியான தொகையை தான் டைவர்சிஃபை பண்ணி ஒரு 20-30 கம்பெனியில் போட்டுட்டு ஒரு 4-5 வருஷம் அது எப்படி நடக்குது அப்படின்றத பார்த்து தெரிஞ்சு கற்றுக்கிட்டேன். இப்போ ஒரே கம்பெனியில் போட்டீங்க, திடீர்னு அது ஸ்கை ராக்கெட்டில் மேலே போயிடுச்சுன்னா கூட உங்களுக்கு டேஞ்சர் தான். ஏன் தெரியுமா? இதே மாதிரி தான் எல்லாம் போகும்னு நினச்சிருவோம் நம்ம. அதுவும் தப்பு இல்லை. ஒரே கம்பெனியில் போட்டுட்டு 1% தானே, அது ஒரே கம்பெனியில் போட்டுருவோம் அப்படின்னு போட்டுட்டீங்க, அது மொத்தமாக விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஷேர் மார்க்கெட் பக்கமே நீங்கள் வரமாட்டீங்க. ஸோ ஒரு போர்ட்ஃபோலியோ டைவர்சிஃபைடாக விதவிதமான கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணி நம்ம அதை வச்சிருக்கும் போது ஒவ்வொன்றும் எப்படி ரியாக்ட் பண்ணுதுன்றதை நம்ம பார்க்கலாம். எனக்கு பார்த்தா கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் யாரோ ஒரு கம்பெனிக்காரன் என்னோட நான் வச்சிருக்க போர்ட்ஃபோலியோ அது வந்து ஒரு சூப்பர் ஹிட் அடிக்கும், 5% 10% காமிக்கும். அன்றைக்கி என்னோட அந்த 10% என்னோட லாபத்தை நான் பார்க்கும்போது பயங்கர சந்தோஷமாக இருக்கும். இன்னொரு பக்கம் ஏதோ ஒன்று குறைஞ்சிருக்கும், அதை பற்றி நமக்கு வருத்தம் கிடையாது. ஏன்னா அது என்னைக்கு நல்லா மேலே வருதோ அன்றைக்கி தான் நம்ம அதை பற்றி விற்க போகிறோம். நஷ்டத்தில் எதையுமே விற்க போகிறதில்ல. கிட்டத்தட்ட எனக்கு எதுலேயுமே நஷ்டம்னு ஒன்று பெருசாக இருந்ததே இல்லை. ஏன்னா இந்த டைவர்சிஃபைடு இந்த அப்ரோச் வந்து எனக்கு எப்பவுமே சந்தோஷத்தை டெய்லி சந்தோஷத்தை கொடுத்துக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, அந்த விவசாயி ஒருங்கிணைந்த பண்ணை வச்சிருக்காருப்பா. அவர் இன்னைக்கு காலையில் அவர் தோட்டத்துக்குள்ளே போறாரு. போனதுமே அங்கே வேலையில் என்ன சொல்லுவார், சார் அந்த பசுமாடு குட்டி போட்டுருக்கு சார் சொல்லுவார். கேட்டதுமே ஒரு சந்தோஷம் வரும் இல்லையா? அடுத்த நாள் என்ன சொல்லுவார், சார் இந்த தேங்காய்க்கு பயங்கர டிமாண்டாக இருக்குது, வந்து வியாபாரி கேட்டுகிட்டே இருக்காரு, எப்பவும் கொடுக்குற ரேட்டோட இன்னும் அதிகம் கொடுக்குறேங்கிறாரு, வெளியில் யாருக்கும் கொடுத்துறாதீங்கன்னு சொல்லிட்டு போறாரு. இந்த மாதிரியான விஷயங்களை டெய்லி கேட்டுக்கிட்டே இருக்கலாம். ஆனால் ஒரே இடத்துல இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா ஒன்று ஒரு பெரிய சந்தோஷமான நியூஸ் கிடைக்கும், இல்லைனா மொத்தமும் போச்சு அப்படின்ற நியூஸ் கிடைக்கும். எது நல்லது அப்படின்னா இந்த டைவர்சிஃபிகேஷன் தான் நல்லது. அதுக்கு தான் போர்ட்ஃபோலியோ அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்க, இப்போ செக்டார்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம எலக்ட்ரிசிட்டி அந்த செக்டார் இல்லையா, வாட்டர் பியூரிஃபிகேஷன் செக்டார், இல்லை ஸ்டீல் செக்டார், சிமெண்ட் செக்டார், இல்லைனா கன்சியூமர் குட்ஸ் செக்டார், இந்த மாதிரி ஒவ்வொரு துறையிலையும் நம்ம கம்பெனிஸ்களை செலக்ட் பண்ணி எடுக்கணும். இந்த டைவர்சிஃபிகேஷனுக்கு இப்படி வச்சுக்கணும். ஏன்னா எல்லா பிஸ்னஸும் எல்லா காலங்களையும் பயங்கரமாக ஓடாது. அந்த ஒவ்வொரு பிஸ்னஸுக்கும் சைக்கிள் இருக்கும். ஒரு சில பிஸ்னஸ்க்கு அந்த சைக்கிள் பீக்கில் இருக்கும். அதே பிஸ்னஸ் இன்னொரு காலகட்டத்தில் கொஞ்சம் கீழே இறங்கி வரும். கீழே வந்துருச்சுன்றதுக்காக மொத்தமாக அழிஞ்சிடாது. ஏன்னா நமக்கு இப்போ உபயோகப்படுத்தக்கூடிய எந்த பொருளுக்கும் அதனோட தேவை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அந்த தேவை என்ன ஆகும்னா இந்த சப்ளை அண்ட் டிமாண்ட் மாறி மாறி இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா சில நேரம் நம்மளோட ஷேரோட விலை மேலே போகும் அந்த செக்டாரில், சில நேரங்களில் கீழே வரணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செக்டார்ஸை ப்ராப்பராக சூஸ் பண்ணி எடுத்துக்கணும். அதில் நம்ம ஃபோர்ஸி பண்ணணும். நமக்கு இன்றைக்கி இந்த கரண்ட் அஃபேர்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, டெய்லி நியூஸ் படிக்கணும். அது மட்டும் இல்லை, பிஸ்னஸ் சம்மந்தமான நியூஸ் படித்தா இன்னும் சந்தோஷம். உலகத்தில் என்ன நடக்குது, இனி அடுத்து எது நல்லா இருக்கும். இப்போ நம்ம சொல்கிற மாதிரி இன்றைக்கி நிறைய செக்டார்ஸ் நல்லா வரும் அப்படின்னு தெரியுது. அதுக்காக நல்லா வரும்னு தெரிகிற செக்டாரில் மொத்தத்தையும் போட்டுட்டு அது மாற்றங்கள் ஏற்பட்டுச்சுனாலும் கஷ்டம். ஸோ அந்த மாதிரி ரிஸ்கி, நல்லா வரும் அப்படிங்கிறதுலாம் என்னை பொறுத்த வரைக்கும் ரிஸ்கி, அதில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கணும். ஆனால் ஏற்கனவே ட்ரெடிஷ்னலாக ரொம்ப வருஷமாக நல்லா இருக்குது அப்படின்னு தெரியும்ல, இனிமேலும் நல்லா தான் இருக்க போகுது அப்படின்னு தெரியக்கூடிய செக்டார்ஸை நல்லா ஸ்ட்ராங்காக எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு டைவர்சிஃபை பண்ணிக்கணும். விதவிதமான செக்டார்ஸில் நம்ம பிரித்து போட்டுக்கணும். ஸோ செக்டார்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சரி, இப்போ நீங்கள் புதுசாக கற்றுக்க போகிறீங்க, ஒரு 1 லட்ச ரூபாய் கொண்டு வந்து போடுறீங்க அப்படின்னா கூட நான் சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு போர்ட்ஃபோலியோவாக நீங்கள் உருவாக்கணும். அந்த 1 லட்சம் அப்படிங்கிறது வந்து ஒரு 20-30 கம்பெனியாக பிரித்து தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும். 1 லட்சம் தானே மொத்தமாக போடக்கூடாது. அப்புறம் இந்த 1 லட்சம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது என்ன அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஷேர் மார்க்கெட்டுக்குன்னு ஒரு அமௌண்ட் ஒதுக்குறீங்க, அதில் கேஷ் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு காம்பனண்ட். எப்படி விதவிதமான ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறோமோ அந்த மாதிரி எப்பவுமே கேஷுக்கும் நீங்கள் ஒரு பகுதி ஒதுக்கி வைக்கணும். இந்த கேஷ் பகுதி எப்படி இருக்கணும் அப்படின்னா, பொதுவாக மார்க்கெட் வந்து இப்போ உச்சத்தில் இருக்குப்பா, பயங்கரமாக இருச்சுப்பா, மார்க்கெட்டில் போட்டவன்லாம் இப்போ தங்கத்தை சொல்கிறோம்ல, திடீர்னு மேலே போயிடுச்சுப்பா, பயங்கர உச்சத்துக்கு போயிடுச்சு, அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் சரியான நேரம், கொஞ்சம் வித்து கேஷ் ஆக்கிக்கணும். நம்ம அந்த மாதிரி உச்சத்தில் இருக்குன்னு எல்லாரும் சொல்லும்போது அதுதான் கரெக்டான நேரம். அதை கொஞ்சம் ப்ராஃபிட்டை புக் பண்ணிட்டு நம்ம கேஷாக அது கொஞ்சம் வச்சுக்கணும். அப்போ ஒரு 30% இப்போ கேஷ் வச்சிருக்கோம், 70% இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். இல்லை இன்னும் உச்சத்துக்கு போகுதுப்பா, இன்னும் உச்சத்துக்கு போகுதுன்னு சொன்னா அங்கேருந்து விழுக போகுது அப்படின்றதுக்கு வாய்ப்பு அதிகம். அப்புறம் நமக்கு நிறைய ப்ராஃபிட் இருக்குது. அப்போ இன்னொரு 20% விற்று கேஷ் போர்ஷனை 50% கூட மாற்றி வச்சுக்கலாம். அங்கேருந்து இப்போ ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக விழுந்து ரொம்ப கீழே பாட்டம்க்கு போயிடுச்சுப்பா, ஷேர் மார்க்கெட்டில் இருக்கவங்களாம் செத்துட்டாம்பா, சுண்ணாம்பு ஆயிட்டாம்பா அப்படின்னு உலகமே பேசும்போது நம்மகிட்ட 50% கேஷ் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த சீப்பாக கிடைக்கிறதெல்லாம் வாங்கிடணும். ஸோ நம்ம போர்ட்ஃபோலியோவில் கேஷ் பார்ட்டு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நான் அப்படி தான் மெயின்டைன் பண்ணுறேன். சில பேர் கேஷே கிடையாது, நான் எப்போவுமே இன்வெஸ்டட், அதுக்கு ரீசன் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் கேஷ் பார்ட் ரொம்ப நல்லது. நம்மளோட போர்ட்ஃபோலியோக்குள்ள கேஷ் அப்படிங்கிற பார்ட் ஒன்று இருக்கணும். எப்போ உச்சிக்கு போதோ மார்க்கெட் அப்போ விற்று கொஞ்சம் கொஞ்சமாக கேஷ் ஆகுங்க. எப்போ பாட்டமில் இருக்குன்னு தெரியுதோ இருக்கிற கேஷையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வாங்குங்க. இதையும் கவனத்தில் வச்சுக்கோங்க. புதுசாக ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வரவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னென்னா, large cap, mid cap, small cap, micro cap அப்படின்னு இருக்குது. இதெல்லாம் நான் அடுத்தடுத்த இந்த ஒவ்வொரு கண்டென்ட்டையும் இன்னும் டீட்டெயிலாக அடுத்தடுத்து வீடியோஸ் போட போகிறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போதைக்கு என்ன சொல்கிறேன்னா, லார்ஜ் மிட் இந்த லெவல்லே நிறுத்திக்கோங்க. ஸ்மால் மைக்ரோ பக்கம்லாம் வந்துடவே வந்துடாதீங்க. இந்த மைக்ரோ கேப் அப்படிங்கிறதுல நான் இது வரைக்கும் இன்வெஸ்டே பண்ணது கிடையாது. ஆனால் ரொம்ப சின்ன கம்பெனின்னு அர்த்தம், அது பக்கம் நான் போனதில்லை. ஸ்மால் கேப் ஒரு 10 வருஷம் அனுபவத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுறேன். ஆனால் லார்ஜ் மிட்டில் இருந்தீங்கன்னா நீங்கள் சம்பாதிக்கவும் செய்யலாம், அதே சமயம் பயந்து தோத்துட்டு விட்டுட்டு ஓட வேண்டிய அவசியமும் வராது. நிறைய அனுபவங்களுக்கு அப்புறம் ஸ்மால் கேப் பக்கம் போங்க. இல்லை நீங்கள் பெரிய எக்ஸ்பர்ட்டுன்னு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க, 10 வருஷம் அனுபவம் இருக்குது, 20 வருஷம் அனுபவம் இருக்குன்னா மைக்ரோவை பற்றி யோசிக்கலாம். ஸோ பிகினர் எப்போவுமே லார்ஜ் மிட் கேப்போட நிறுத்திக்கோங்க. அப்புறங்க என் போர்ட்ஃபோலியோவில் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற கம்பெனிஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே எனக்கும் உங்களுக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச கம்பெனிஸ் தான். இப்போ சாஃப்ட்வேர் கம்பெனியில் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க. இந்த லாஸ்ட் ஒரு 20-30 இயர்ஸாக சாஃப்ட்வேர்னா ரொம்ப சூப்பராக இருக்குன்னு நமக்கு தெரியும் இல்லையா? அப்போ 20-30 இயர்ஸ்க்கு மேலே சாஃப்ட்வேர் வளர்ந்துச்சுல, அந்த நேரம் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச கம்பெனிஸ் இருக்குல்ல, அந்த கம்பெனியில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருந்தோம்னா வெறும் 1 லட்சம் போட்டிருந்தோம்னா இந்நேரம் அது வந்து 3 கோடி 5 கோடியாக மாறி இருக்கும். சரியா? அதே மாதிரி நம்ம வீட்டில் இப்போ கார் இருக்குது, எத்தனை விதமான கார் இருக்குது, இதில் எதெல்லாம் லிஸ்டட் கம்பெனி, அந்த லிஸ்டட் கார் கம்பெனியில் எதெல்லாம் நல்ல கம்பெனிஸ், அதோட பேலன்ஸ் ஷீட் எல்லாம் செக் பண்ணணும். இதெல்லாம் எப்படி செக் பண்ணுறதுன்னு அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகே, ஸோ இப்படி நமக்கு நல்லா தெரிஞ்ச ப்ராடக்ட் அந்த கம்பெனி லிஸ்டடாக இருக்கா, இப்படியா தான் நான் கிட்டத்தட்ட 85% மேலே என்னோட போர்ட்ஃபோலியோவை வச்சிருக்கேன். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நம்ம உங்களோட கிச்சனுக்குள்ளே போறீங்கல்ல, அங்கேயே உங்களுக்கு நிறைய கம்பெனிஸ் இருக்குது, லிஸ்டட் கம்பெனிஸ் நம்ம டெய்லி உபயோகப்படுத்துறது. அப்போ உங்களுக்கு தெரியும், நீங்கள் ஒரு பையராகவே நீங்கள் வந்து இப்போ ஒரு எண்ணெய் வாங்க போறீங்க அப்படின்னா அதில் 10 கம்பெனி இருக்கும். அதில் நான் வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் இந்த பிராண்டு தான் வாங்குவேன் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ மார்க்கெட்லேயும் இந்த பிராண்டு தான் கடைகளுக்கு சூப்பர் மார்க்கெட் போனால் நிறைய எடுத்து வச்சிருக்காங்க, நிறைய பேர் வாங்குறாங்க. அப்போ அதை நீங்கள் மனசில் நோட் பண்ணிக்கணும். அப்புறம் இப்போ நீங்கள் அந்த குக்கிங் வெசல்ஸ் இருக்குல்ல, அதை மேனுஃபேக்சர் பண்ணுற கம்பெனி நிறைய கம்பெனி இருக்குது. நமக்கு நல்லா தெரிஞ்ச கம்பெனி 20-30 வருஷமா இருக்கிற கம்பெனிஸ் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு செக்டாரும் நீங்கள் சூஸ் பண்ணும்போது அந்த செக்டாரில் இருக்கிற ப்ராடக்ட்டை நம்ம யூஸ் பண்ணுறோமா, இல்லை நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா, நமக்கு தெரிஞ்சவங்க யூஸ் பண்ணுறாங்களா, இல்லை இப்போ ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனினா ஓ அந்த கம்பெனியோட சர்வீஸை நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் மனசில் எடுத்துக்கணும் நம்ம ஒரு கிரீன் டிக் அடிக்கிறதுக்கு. ஸோ இப்படியா தான் நீங்கள் செலக்ட் பண்ணணும். எதை செய்யவே கூடாதுன்னா, யாரோ ஒரு ஃப்ரெண்டு சொல்றாரு இந்த கம்பெனியில் போடுப்பா, இங்கே பாரு 10 ரூபா வந்து 400 ரூபா போயிடுச்சு, இனி அடுத்தது 4 லட்சமா போகும்னு சொல்றாங்க பாருங்க. என்ன ஏதுனே தெரியாத ஒரு ஸ்டோரி, அந்த ஸ்டோரி மேலே உங்களுக்கு நம்பிக்கையே இல்லை, ப்ராடக்ட்டை பார்த்தது கிடையாது, அது அந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு தெரியாது, அந்த கம்பெனி ஆரம்பிச்சே 3-4 வருஷம் ஆகுது லிஸ்டட் கம்பெனியாக ஆகியே, இந்த மாதிரியான நிலைமையெல்லாம் இருக்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் அவாய்ட் பண்ணிடுங்க. இது எப்படி நான் பார்க்குறேன்னா, இப்போ சொல்லுவாங்க நம்ம ஏர்போர்ட்டில் கஸ்டம்ஸில் திடீர்னு பிடிச்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன பிடிச்சாங்க அப்படின்னா, ஒரு 200 கோடி ரூபாய் மதிப்புள்ள வெறும் ஒரு பவுடர், 2 பேக்கெட் பவுடரை பிடிச்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த வேலையை செய்வோமா? அது வந்து திடீர்னு 100 கோடி 200 கோடி மதிப்புள்ள விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் நமக்கு தெரியாத விஷயம், நம்மளை பொறுத்த வரைக்கும் எத்திக்கல் இல்லாத விஷயம், சமுதாயத்துக்கு கேடான விஷயம், அதில் பணம் கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம போய் செய்வோமா? செய்ய மாட்டோம்ல. அந்த மாதிரி தான் நான் பிலீவ் பண்ணுற இப்போ ஒரு பேங்க் என் பணத்தை கொண்டு போய் டெபாசிட் பண்ணுறேன், அது லிஸ்டட் கம்பெனி. நான் 50 லட்ச ரூபாய் கொண்டு போய் அதில் டெபாசிட் பண்ணுறதுக்கு எனக்கு தைரியம் இருக்கும்போது அந்த கம்பெனியோட பேலன்ஸ் ஷீட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, கம்பெனி மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, அதனால தான் பணத்தை கொண்டு போய் போடுறேன். ஏன் அந்த கம்பெனியோட ஷேரை வாங்கக்கூடாது அப்படி யோசிக்கணும். இப்போ நான் வீடு கட்டுறேன், டைல்ஸுக்கு ஒரு கிரானைட்டில் ஆரம்பிச்சு மார்பிள் ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் டைல்ஸுக்கு வந்து டைல்ஸில் ஒரு 10 பிராண்டு பார்த்து ஒரு பிராண்டை சூஸ் பண்ணுறேன். அது லிஸ்டட் கம்பெனினா நான் டைல்ஸ் ஒரு 2.5 லட்ச ரூபாய்க்கு டைல்ஸ் வாங்கும் போதே அந்த கம்பெனியில் 1 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணணும். புரியுதா? ஸோ இப்போ ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டு, இந்த சூப்பர் மார்க்கெட் தான் ஊரெல்லாம் வந்துகிட்டே இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. அப்போ அது பிடிச்சிருக்கா பேலன்ஸ் ஷீட் செக் பண்ணிவிட்டு அந்த கம்பெனியில் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணோம். ஸோ நமக்கு நம்பிக்கை உள்ள கம்பெனி, நம்பிக்கை உள்ள ப்ராடக்ட், நம்பிக்கை உள்ள ஸ்டோரி, அது ஸ்டோரி கிடையாது, ரியல். அதே இது திடீர்னு இன்டர்நெட்டில் ஓடும், இது பிச்சுக்கிட்டு போகுது பிச்சுக்கிட்டு போகுதுன்னு. ஆனால் அவ்வளோ வேகத்தில் போனது திரும்ப அங்கேருந்து கீழே விழுந்துச்சுன்னா நம்ம தாங்க மாட்டோம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் நம்பின ஸ்டோரியில் நான் பெட்டு கட்டி எனக்கு லாஸ் வந்ததில்லை. ஒருவேளை அப்படியே ஒரு லாஸ் வந்தால் கூட நான் வந்து ஸ்ட்ராங்காக வெயிட் பண்ணி 5 வருஷத்தில் திரும்ப உச்சத்துக்கு போய் 5 மடங்கு போய் நான் லாபம் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த மாதிரி தெரியாத கம்பெனி இன்டர்நெட்டில் ஏதோ ஒன்று ஒரு நியூஸை கேட்டுட்டு, இல்லை எவனோ ஒரு ஃப்ரெண்டு சொல்கிறான் இது மேலே மேலே போகும் உச்சிக்கு போகும் அப்படின்னு சொல்லி அது மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லாத ஒரு கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. ஸோ உங்களோட போர்ட்ஃபோலியோவை இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கன்சிடர் பண்ணி ரெடி பண்ணுங்கள். நன்றி.